உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
காட்டு மன்னார் கோயில் அடுத்த ருத்ரசோலை பகுதியில் கட்டப்பட்டுள்ள அகதிகளுக்கான தனி வீடு நான்கு கோடியே ஏழு லட்சம் மதிப்பீட்டில் எழுபத்தி ரெண்டு வீடுகளை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். கடலூர் மாவட்டம் குமராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ருத்ரசோலை பகுதியில் இலங்கை தமிழ் அகதிகளுக்கான ரூபாய் ஐந்து லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மதிப்பிலான தனி வீடுகள் நான்கு கோடியே ஏழு லட்சம் மதிப்பீட்டில் எழுபத்தி ரெண்டு வீடுகள் இன்று பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக வேளாண் மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் காட்டு மன்னார் கோயில் எம்எல்ஏ சிந்தனை செல்வன், கடலூர் மாவட்ட கலெக்டர் அருண் தம்புராஜ், கூடுதல் collector Saranya, Chidambaram sub collector Rashmi Rani, பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, காட்டு மன்னார் கோயில் தாசில்தார் சிவக்குமார், குமராட்சி வட்டார வளர்ச்சி அதிகாரி மோகன்ராஜ், காட்டு மன்னார் கோயில் வட்டார வளர்ச்சி அதிகாரி சுகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வீடு ஒதுக்கீட்டிற்கான ஆணை மற்றும் சாவியை ஒப்படைக்கிறார்கள்.
மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் அமைச்சர் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். விழாவிற்கு தலைமை தாங்கி வழிநடத்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் வாலை வணக்கம். காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சிக்கு உட்பட்ட உடையார்குடி பகுதியில் புதியதாக கட்டப்பட்ட இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிற்கு வருகை தந்து திறந்து வைத்திருக்கும்
வழிகாட்டுதலின்படி இப்பகுதியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள இலங்கை தமிழ் மறுவாழ்வு மக்களுக்கான குடியிருப்புகளை இன்றைய தினம் மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.